தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இன்று சேலம் கோட்டை அழகிரிநாதர் கோவிலில் சிறப்பு பூஜை அலங்காரம் செய்து அன்னதானம் செய்தோம். தலைவர் அவர்கள் நீடோடி ஆரோக்கியமாக வாழ இறைவனிடம் ரசிகர்களாகிய நாங்கள் சேலம் மாவட்டம் சார்பாக பிரார்த்தனை செய்தோம். பேட்டை பார்வை இழந்தோர் பள்ளிகளுக்கு காலையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. படம் வந்து ரிலீஸ் ரீ ரிலீஸ் ஆகிறதுனால சேலம் ஏஆர்எஸ் தேட்டரில் மிக பிரம்மாண்டமான முறையில் விழா ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சேலம் பாரப்பட்டி கனகராஜ். சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சேலம் மாவட்ட ரசிகர் மன்ற சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வருடம் தலைவருடைய பிறந்த நாளும் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். சேலத்தில் படையப்பா படமும் ரெண்டாவது ரிலீஸ் ஆகிறதுனால ரெண்டும் சேர்ந்து மிக பிரம்மாண்டமாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவருடைய பிறந்தநாளுக்கு எங்களுடைய சேலம் மாவட்ட சார்பாகவும் ரசிகர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும், படையப்பா படம் மாபெரும் சாதனை படைக்க எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்னைக்கு எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் உலகம் முழுவதும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் சேலம் மாவட்டத்தில் நாங்கள் ரசிகர்களாக இருந்து எல்லாரும் சேர்ந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அவர் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு படையப்பா படமும் இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு அப்புறம் மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. அது ஒரு பெரிய எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். பிறந்த நாள் மட்டும் போய் ஸ்கூல்ல எல்லாம் சாப்பாடுலாம் கொடுத்துட்டு கோயில்ல எல்லாம் பூஜை பண்ணிட்டு வர்றது இல்லாம படத்துக்கு வந்து தலைவரோட படம் மறுபடியும் ரீஎன்ட்ரி நேரில் பார்க்குற மாதிரி ஒரு சந்தோஷம், ஒரு ஹாப்பி. அதனால இன்னைக்கு படையப்பா ரிலீஸ் ஆகுறதுல எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இன்னைக்கு அவர் பிறந்தநாள் வந்து எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள் வந்து சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. அவர் நூறு வருஷம் நல்லா இருக்கணும். அவருடைய ஆயுள் கடைசி இருக்கிற வரலுமே சினிமா நடிப்பாருன்னு நாங்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பா படையப்பா டூ வருதுன்னு இருக்கிறாரு, அவரே பேட்டி கொடுத்துருக்கிறாரு. உண்மையாலுமே எங்களுக்கெல்லாம் ஒரு பெருத்த சந்தோஷம், ஹாப்பி. எல்லா ரசிகர்களுக்கும் ஒரு உற்சாகமான ஒரு இது. சூப்பர் ஸ்டார் அடுத்த படம் என்ன அப்படிங்கிறதோட படையப்பா டூ என்னங்கிறது தான் எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷத்துல இருக்கிறோம். ஆக்சுவலா இன்னைக்கு பிறந்த நாளை வந்து சேலத்துல எங்க ரசிகர்கள் சார்பாகவும் நண்பர்கள் சார்பாகவும் எல்லாம் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். ஹாப்பியா போகுது, நல்லா இருக்குது. அவர் நூறு வருஷம் நல்லா இருக்கணும்னு ரசிகர்கள் எல்லாரும் வாழ்த்து தெரிவிச்சு அவரை சந்தோஷம். நன்றி, வணக்கம். குரால்நாத்து சந்திரசேகருங்க.
உலகம் எங்கும் இருக்கும் தமிழர்கள் கொண்டாடும் உன்னத மனிதரின் பிறந்த நாள் இன்று.
சூப்பர் ஸ்டார் ஸ்ரீ ரஜினிகாந்த் அவர்களுக்கு சேலம் மாவட்ட ரசிகர்கள் சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அவரின் இந்த பிறந்தநாள் அன்று படையப்பா படம் இருபத்தி ஆறு ஆண்டுகள் கழித்து ரீ ரிலீஸ் செய்திருக்கிறார்கள். இந்த படம் மாபெரும் வெற்றியடைய எனது மனதார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு எங்க தலைவர் வந்து ஒரு அப்பா அம்மா ஸ்தானத்திலிருந்து ஒரு நல்ல ஒழுக்கத்தையும் நல்ல பண்புகளையும் குடும்பத்தை முதல்ல பாருங்க அப்படிங்கிற சில நல்ல கொள்கைகளையும் எங்களுக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. அதன் அடிப்படையில் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ரசிகர்களும், தமிழ்நாடு முழுக்க உலகமெங்கும் இருக்கக்கூடிய அவருடைய ரசிகர்கள் இந்த பிறந்த நாளையும் திரைப்படத்தையும் வெகுவாக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர் நீ- நூறு ஆண்டு காலம் நான் மிகவும் சிறப்பாக வாழ வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக் கொள்கிறேன் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஓகே, குளோபல் வெங்கட்.